Welcome to Jafa Creations. இன்றைக்கி நல்லா சில்லுன்னு ரோஸ் மில்க் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு பத்து கிராம் கடல் பாசியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆறு டம்ளர் தண்ணீர் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஆறு லிட்ரு பால் சேர்த்து நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்சுருக்கிற கடல் பாசியையும் சேர்த்துக்கலாம். கடல் பாசி நல்லா கரைஞ்சதும் நமக்கு தேவையான அளவு ஜீனியை சேர்த்து கொதிக்க விடுங்க. நம்ம ஊற வச்சு கடல் பாசி சேர்த்ததுனால சீக்கிரம் கரைஞ்சிடும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட காய்ச்சிய பால், ரோஸ் மில்க் எசன்ஸையும் சேர்த்துக்கலாம். ஒரு ட்ரேல ஊற்றி ஆற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்தில் நல்லா செட் ஆகிடும். ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சா நல்லா சில்லுன்னு ரோஸ் மில்க் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு வேணும்னா நட்ஸு சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பை திருவி சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.